Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம கொஞ்சம் பிக்னிக் போனோம்னா அப்படியேவும் இல்லைன்னா எங்கேயாவது கொஞ்சம் தூரம் ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் போகிறோம், இடையில சாப்பிட முடியாது, இல்லை ட்ரெயினில் போகிறவங்க, இந்த மாதிரி எங்கேயாவது சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி சாதம் தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். தக்காளி சாதம்னா நம்ம குக்கரில் ஒரே சாதமாக தாளிக்காமல் கிரேவி தனியாக செஞ்சுட்டு சாதம் தனியாக செஞ்சு ஒன்றா போட்டு பெரட்டி அதுக்கேற்ற போல் சூப்பரான ஒரு சேனக்கிழங்கு வறுவலும் செய்ய போகிறோம். சேனக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கிழங்கு கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு எடுத்தோம்னா தான் நாக்கில் வந்து அரிப்பு இல்லாமல் இருக்கும். அதனால முதல்ல அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி தொக்கு வந்து தாளிச்சிடலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு சேனக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு இது போல் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு புளியை சேர்த்துட்டு இது வந்து ஒரு அரை பக்குவத்துக்கு வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். thakkali sadam பண்ணுறதுக்கு முதல்ல தொக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம தொக்கு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா thakkali sadam வந்து இந்த மாதிரி பெரட்டி சாப்பிட பிடிக்காதவங்க தனியாக அந்த தொக்கு மட்டும் குழம்பு மாதிரி வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டுப்பாங்க. அதனால தான் நான் வந்து தொக்கா செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பெரட்டிக்கலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். ஒரு பக்கம் ச ரைஸும் வேக வச்சு எடுத்துட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகுளுந்து போட்டுக்கலாம். கடுகுளுந்து வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுமே போடுங்க, அப்போ தான் நல்லா வெடிக்கும். கடுகுளுந்து வந்து நல்லா பொரியாமல் நம்ம தாளிச்சோன்னா அந்த கடுகு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும், நம்ம சாப்பிட சாப்பிட கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால கடுகை நல்லா பொரிய விட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் நல்ல ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நம்ம சாதம் வந்து அஞ்சு பேருக்கு ஏற்றா போல் செய்ய போகிறோம். தொக்கு எக்ஸ்ட்ராவும் வேணும், அதுக்காக தான் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துடலாம். சேர்த்து வதக்கிடுவோம். அவ்வளோதான். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ரொம்ப பொன்னிறமாலாம் நமக்கு வதக்க தேவையில்லை, அந்த பச்சை வடை போகிற வரைக்கும் வதக்கிட்டா போதும். நான் வந்து அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு thakkali sadam பண்ணுறேன். அதே போல் இப்போ ஸ்கூலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீஓப்பன் ஆக போது பசங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரெசிபி செஞ்சு கொடுத்து அனுப்பணும் பிள்ளைங்களுக்கு. என்னதான் நம்ம வெரைட்டி வெரைட்டியாக செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம மனசுக்குள்ள டக்குன்னு தோன்றது என்ன தெரியுங்களா? புளி சாதம், thakkali sadam, லெமன் சாதம், தயிர் சாதம், அப்புறமா வெங்காய சாதம், இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த அப்புறம் வெஜ் வெஜ் பிரியாணி, காளான் பிரியாணி, காளான் ரைஸ், இந்த மாதிரி ஒரு நமக்கு தோணுன ஒரு ரைஸாக ரொம்ப இதாகவே இருக்கும். நம்ம என்னதான் வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தாலுமே பசங்களுக்கு மதியம் சாப்பிட்றதுக்கு என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு கொடுத்து விடுறது நமக்கு ரொம்ப நல்லது. நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து அந்த மதியம் அந்த லஞ்சை சாப்பிட முடியுமா அந்த பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பிளான் பண்ணி அதை கொடுத்து விட்டால் நமக்கு ரொம்ப நல்லது. பசங்களும் விரும்பி பிடிக்கல அப்படின்னு சொல்லாமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா மிஸ் திட்டுறாங்களே அப்படின்றதுக்காக ரொம்ப அவங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
அப்படி இல்லாமல் அவங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி சாதங்கள் வந்து ரெகுலராக நீங்கள் என்ன தான் பண்ணுங்கள், நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு, நம்ம ஊர் பசங்களுக்கு பெரும்பாலும் லஞ்சுக்கு கொடுத்து விடுறது புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம்லாம், தயிர் சாதம் இதெல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு தான். எல்லாரும் நினைப்பீங்க என்னடா இதெல்லாம் ஒரு சாதமா அப்படின்னு. ஆனால் இந்த சாதத்துக்கான டேஸ்ட் வேறு எதுலேயுமே கிடைக்காது. மதிய லஞ்சுக்கு நம்ம கொடுத்து விட்றோம் அப்படின்னா இந்த சாதங்களை நம்ம கொடுத்து விட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். மதியம் சாப்பிட்றதுக்கு சூடாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும், ஆறி போனாலும் நல்லாயிருக்கும். இந்த ரைஸுகளெல்லாம் செஞ்சோம்னா அதில் thakkali sadam வந்து மெயினான ஒரு இடத்த பிடிக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மதியம் லஞ்சுக்கு தை தக்காளி சாதமும் இந்த மாதிரி வறுவல், வறுவல்னா சேனக்கிழங்கு தான் பண்ணணும் இல்லை, உருளைக்கிழங்குல மற்ற எந்த காயில் நீங்கள் வறுவல் பண்ணி கொடுத்தாலுமே பிள்ளைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப கலர் மாற தேவையில்லை. இதில் தக்காளி அரை கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். நல்ல பழுத்த தக்காளி எடுத்தீங்கன்னா கலர் சூப்பராக இருக்கும். அடுத்து உப்பு. பார்க்குறக்கே கலர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதில் வேறு எதுவுமே சேர்க்க மாட்டோம், மசால் பொடி அது இது எதுவுமே இல்லை, இவ்வளோதான். நல்லா வதக்கி விட்டு நல்லா கொல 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 கொலன்னு அப்படியே வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். நல்லா சேனக்கிழங்கு வந்து நல்லா கொதிச்சு வெந்துட்டுருக்கு. ஒரு அரை பக்குவத்துக்கு வெந்துக்கிட்டா போதும். நம்ம அமுத்துனோம்னா உடையாமல் இருக்கணும், அந்த அளவுக்கு அரை பக்குவத்துக்கு வேக வச்சுக்கிட்டா போதும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சுட்டா போதும், ஒரு அரை பக்குவத்தில் வெந்துடும். இப்போ இதை எடுத்து தண்ணி வடிச்சிடலாம். சேனக்கிழங்கு தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, அது கூடயே மசாலா போட்டு வச்சு விட்ருவோம். மிளகாத்தூள், அடுத்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். மஞ்சத்தூள் வேண்டாம், ஏன்னா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால அது தேவையில்லை. வேறு எதுவுமே நான் இதில் சேர்த்துக்க போகிறது கிடையாது, இது மட்டும்தான். இப்போ கலந்துருவோம். அடுத்து உப்பு போட்டு கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இது வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன், பெரட்டி வச்சுட்டேன். நம்ம இப்படி தான் செய்யணும்னு இல்லை, நம்ம விருப்பப்படி எப்படியெல்லாம் வறுக்கணும்னு தோணுதோ அப்படியெல்லாம் வறுத்து விடுங்க, அவ்வளோதான். மசால் மட்டும்தான் முக்கியம். வறுக்கிற விதங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் மாறுபடும், எப்படி வேணாலும் உங்களுக்கு என்ன விருப்பமோ அது. எண்ணெயில் போட்டு சில்லி மாதிரி பொரிச்சு எடுக்கணுமா நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லை எண்ணெய் கம்மியாக ஊற்றி அப்படியே பொறுமையாக வறுத்தா அப்படியே காரசாரமாக நல்லா மேலே மட்டும் முறுமுறுன்னு வரும், அந்த மாதிரி பொறுக்குன்னா அது உங்கள் விருப்பம். ரெண்டாவது இது ஒரு விதம். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக செய்ய வேண்டியதுதான். தக்காளியும் ஒரு பக்கம் பார்த்துக்கலாம். நான் ஒரு ட்ரிக்ஸ் பார்த்தேன், இருங்க நான் சொல்லிப்பேன். இந்த மாதிரி சமைக்கிற போக தட் தட்டெடுத்து இப்படி வைக்கிறோமா, தண்ணியெல்லாம் கீழே சொட்டுது, இந்த மாதிரி வைப்பாங்களாம். ஏ இது இந்த ட்ரிக்ஸ் வந்து தப்பு. நான் ஒரு இதுல பார்த்தேன், அட கொடுமையே, இத்தனை நாள் நம்ம இதை செய்யலையாடா அப்படின்னு யோசிச்சேன். இங்க பாருங்க, ஆ எப்படி இதோட தட்டு தான் இது. அப்போ அந்த தட்டை எடுத்து தான் வைப்பாங்க. இந்த கடாய்க்கான தட்டு இதுதான். ஏன் வைக்க முடியல? நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆ செதறி மூஞ்சியெல்லாம் போயிடும். இது வந்து இப்படி நான் இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன். சமையல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா, அவங்க தட்டை எடுத்து கீழே வைப்பாங்க. அவங்க எடுத்து அப்படி வைக்கக்கூடாது, இப்படி வைக்கக்கூடாது, இப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக நிற்கும். நானும் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்து பல்பு வாங்கிட்டேன். பல்பு நல்லா பெரிய பல்பாக வாங்கிட்டேன். சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம ஊருக்கு நம்ம என்ன தேவையோ அதே மாதிரி செஞ்சுட்டு போவோம். தக்காளியும் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கணும், கொஞ்சம் இன்னும் இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, சேனக்கிழங்கு நல்லா அடுப்பை இந்த கலந்து விடுற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும். மேலையெல்லாம் மொறுமொறுப்பாகவும் உள்ளேயெல்லாம் சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி வறு வறுத்துடலாம். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக ஒன்று சாம்பார் தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் குழம்பு தூள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழம்பு தூள் ஏதாவது ஒரு ஸ்பூனில் ஏதாவது ஒரு தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போச்சு. குழம்பு தூள் இல்லைன்னா சாம்பார் தூள். இந்த சிக்கன் பொடி மட்டன் பொடி இதெல்லாம் வேண்டாம், குழம்பு தூள் இல்லைன்னா சாம்பார் தூள், அவ்வளோதான். ஒரே ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டோம்னா போதும். வறுத்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக கொஞ்சோண்டு ஒரு லெமன் சாறு இந்த மாதிரி புழிஞ்சு விட்டு மறுபடி ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் இந்த மாதிரி கிளறி விட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் seena kizhangu varuval. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மேலையெல்லாம் மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளேயெல்லாம் சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான் ரெடி. அவ்வளோதான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த மசால் பொடி போட்டு ஒரே ஒரு நிமிஷம் கிட்டே கூட நீங்கள் வதக்கி விட்டுட்டு இறக்க போகிறப்போ கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நம்ம இந்த தொக்கு வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் மீதியில் இருக்க போட்டு கிளறிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு கிளறினாலும் கிளறிக்கலாம். இந்த தொக்கு வந்து தாராளமாக அஞ்சு பேர் சாப்பிட்லாம். ஆனால் சாதம் வந்து அஞ்சு பேர் போட முடியாது. இதுலேருந்து எடுத்துட்டோம்னா அஞ்சு பேருக்கு சாதம் போட முடியாது. அப்படியே கிளறினீங்கன்னா கிளறிக்கலாம். சோறு போட்டுடலாம். சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். கிளறிட்டு எக்ஸ்ட்ரா சோறு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு கிளறிட்டோம்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குக்கரில் தாளிக்கிறது ஒரு டேஸ்ட்டுனா, இந்த மாதிரி தொக்கு செஞ்சு அதில் நம்ம சாதம் கிளறது அது ஒரு விதமான டேஸ்ட்டு. எனக்கு வந்து பொதுவாகவே என்னோட பர்சனலாக என்னென்னா, நான் வந்து இந்த தொக்கெல்லாம் செஞ்சு இந்த மாதிரி கிளற thakkali sadam எனக்கு பிடிக்கும். அஸ்மா மாமா ரெண்டு பேருக்கு எப்படின்னா ஒரே தான் தாளிப்போம் பார்த்தீங்களா குக்கரில் போட்டு, அந்த thakkali sadam அவங்க ரெண்டு பேருக்கு பிடிக்கும். தம்பிக்கு எனக்கு இது பிடிக்கும். எப்படி பார்த்தீங்களா எங்கள் வீட்டில் ரெண்டு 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 பேர் ரெண்டு விதம். என்ன பார்க்குற உனக்கு இது அப்படி பொய் சொல்லாத. அன்னைக்கெல்லாம் என்ன சொன்ன நீ?
ரெண்டு தக்காளி என்ன புரிய மாட்டேங்குது.
ஆஹா, எனக்கு குக்கர்ல இருக்கிற சோறு தான் பிடிக்கும் சொல்லி அன்னைக்கு தாண்டி சொன்ன நீ.
அது அன்னைக்கு.
ஓ இல்லை, இவ வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமா மாத்திக்கிறா. அச்சோ, தக்காளி சாதம் உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னதே தப்பு. அவ்வளோதான், அருமையான ஒரு தக்காளி சாதம். இது வந்து உண்மையாகவே சொல்லணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு தக்காளி சாதம் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்க. தக்காளி சாதத்துக்கே அடிக்ட் ஆயிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சே. லஞ்ச் பாக்ஸு எங்கள் வீட்டில் உண்மையாகவே இப்போ லஞ்ச் பாக்ஸ் எடுத்து போகிறதுக்கு ஒருத்தருமே இல்லைப்பா. நீங்களாச்சும் நான் செஞ்சு கொடுத்தேன் செஞ்சு காட்டேன்றக்காக லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க தயவு செய்து. அஸ்மாவும் அஸ்முக்கு ரெண்டு பேருக்குமே இனி இல்லை இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குற வேலை. ஆஃபீஸ் லஞ்ச் பாக்ஸ் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து விடுங்க சூப்பராக. அடுத்து seena kizhangu varuval, சூப்பரான ஒரு வறுவல்ப்பா. இந்த லெமன் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த லெமன் போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக லெமன் மறக்காமல் கடைசியில் சேர்த்துக்கோங்க. சூப்பராக மேலே ஒரு முட்டையை வச்சு இப்படி கொடுத்து விட்ருங்க. சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. thakkali sadam, அவிச்ச முட்டை, seena kizhangu varuval சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிறவங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கு, அப்புறமா காலேஜ் போகிறவங்களுக்கு, இந்த எத்தனை பேராக இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும், ட்ராவல் போகிறவங்களுக்கு, train, flight, bus, car, bike எதில் போனாலும் கொடுத்து விடுங்க.
பாக்ஸில் போட்டு.
வீட்டில் அதே சொல்கிறேன், வீட்டில் இருக்கிறவங்களும் சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இன்னொரு ஒரு குட்டி டிப்ஸ் ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, இந்த மாதிரி சூடாக போட்டு நீங்கள் பாக்ஸில் கொடுத்து விடுறதை விட ஆற வச்சு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு இந்த ரைஸ் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதனால ஆற வச்சு நீங்கள் வந்து பாக்ஸில் போட்டிங்கன்னா கெட்டு போகாது. இது ஒன்று என்னோட சின்ன ஒரு டிப்ஸ், பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சி சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா thakkali sadam இது வந்து மதியத்தில் வந்து சில நேரங்களில் வந்து இந்த வெயில் காலங்கள் வெயில் காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே கெட்டு போயிடும். அதுக்காகவே நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் பாக்ஸில் போட்டிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. அதே போல் ட்ராவல் போனாலுமே அதே டிப்ஸ் தான், அப்பையும் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு போங்க, கெட்டு போகாது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு இதே போல் நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் போட போகிறோம். இதுக்கு முன்னாடியும் போட்டிருக்கோம், எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் ரீஓப்பனுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க போகலாம்.